சுமார் எட்டு மணி நேரத்தை கடந்து மாணவர்களுக்கு நடிகர் விஜய் தொடர்ந்து விருதுகளை வழங்கி வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சதீஷ் முருகன், தொடர்ந்து எட்டு மணி நேரத்தை கடந்து மாணவர்களுக்கு நடிகர் விஜய் விருதுகளை வழங்கி வருகிறார். இன்னும் எவ்வளவு நேரம் ஆகலாம்? அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள், சூழல் பற்றிய விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பில் இரண்டாம் கட்டமாக கல்வி விருது வழங்கும் நிகழ்வானது சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தொடர்ந்து எட்டு மணி நேரத்துக்கும் மேலாக மேடையில் நின்று வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு விருதுகளை வழங்கியும் பெற்றோர்களுக்கு பெற்றோர்களிடம் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டும் அவர்கள் வைக்கும் கோரிக்கைகளையும் ஏற்றுக்கொண்டு தொடர்ச்சியாக இந்த நிகழ்வானது நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் பொறுத்தவரையில புதுச்சேரி மற்றும் தமிழகத்திற்குட்பட்ட பதினெட்டு மாவட்டங்களை சேர்ந்த சுமார் எழுநூத்தி நாற்பது மாணவ மாணவிகளுக்கு இந்த விருதுகளை காலை முதல் வழங்கி வருகிறார். காலை தினம் இன்றைய தினம் பத்து மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே நிகழ்விடத்திற்கு வந்திருந்த விஜய் அவர்களை ஏராளமான கட்சி நிர்வாகிகள் வரவேற்றனர். அதே போல ஒன்பதே முக்கால் மணி போல அவர்கள் மேடையில் ஏறி நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு தொடர்ந்து தற்பொழுது சுமார் எட்டு எட்டு மணி நேரத்துக்கு மேலாக கடந்த இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நீட் விவகாரம் குறித்து அவர் பேசிய விஷயங்கள் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசியல் சூழலிலும் கல்வியல் கல்வியாளர்கள் நிலையிலும் கூட அந்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் அது தொடர்பான கருத்துக்களானது பகிரப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில இரண்டு இரண்டாம் கட்டமாக நடைபெற்று வரும் சூழ்நிலையில இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு அவர் பல்வேறு அறிவுரைகளையும் வழங்கினார். அதே போல மேடையில் வந்திருக்கக்கூடிய பல்வேறு மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளையும் அவர் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கவும் அவர் பதிலளித்து வருகிறார். பொறுமையாக காலை எட்டு மணி காலை முதல் இன்று தற்போது வரை எட்டு மணி நேரம் கடந்து இந்த நிகழ்வானது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சற்று நேரத்திற்கு முன்பாக கூட அந்த நிகழ்வில் கலந்து மாணவ மாணவிகளை அழைத்து வந்த நிர்வாகி ஒருவருக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டு அது தொடர்பாக அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு இந்த விவகாரமும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் தலைவர் விஜயகாந்த் விஜய் அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருப்பதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். உடனடியாக அவருக்கு அந்த மருத்துவ உதவியானது வழங்கப்பட்டு அவரது உடல்நிலை தற்போது சீராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய தினம் எழுநூத்தி நாற்பது மாணவர்கள் என்பதால் சற்று முன்கூட்டியே முடிக்கலாம் என்று நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முடிவு செய்திருந்த நிலையில இன்றைய தினமும் சற்று காலதாமதமாகவே இந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏழு மணி அளவில் முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ள இன்னும் ஒரு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூறு சதவீதமான நிகழ்வானது நிறைவடைந்திருக்கிறது. இன்னும் ஒரு எண்பது முதல் நூறு மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய சூழ்நிலை அது இன்னும் ஒரு மணி நேரம் இந்த நிகழ்ச்சியானது செல்ல இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்விற்கு பிறகு நடிகர் நடிகை சரத்குமார் ராதிகா அவருடைய மகள் வரலட்சுமி திருமணத்திற்கு வரவேற்பு நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொள்ள செல்ல இருப்பதால் அதற்கு முன்கூட்டியே அந்த நிகழ்ச்சியை முடிப்பதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்தனர். எனினும் சற்று காலதாமதமாகவே இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சி முடிந்த பிறகு லீலா பேலஸ் ஹோட்டல் லீலா பேலஸில் நடைபெறும் அந்த நிகழ்ச்சிக்கும் நடிகர் விஜய் அவர்கள் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி சதீஷ் முருகன் உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.